வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஎஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ரொம்ப நாட்களுக்கு பிறகு நல்ல செய்தியோடு வந்து சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நடுவில் கொஞ்சம் பிஸியாக இருந்தோம். ஸோ அதை அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப எப்பாவது வீடியோ போடலாம், அதுக்கு நல்ல கண்டென்ட் இருக்கும், அது வரைக்கும் காத்திருப்போம்னு நினச்சேன். அது மாதிரியான ஒரு சூப்பரான இரண்டு நிகழ்வுகள் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதை விட வேறு என்ன வீடியோவில் நான் திரும்ப நம்மளுடைய வீடியோஸை ஸ்டார்ட் பண்ண முடியும்னு நினச்சி தான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ முதல் விஷயமா பார்த்தீங்கன்னா, நம்ம ajithkumar அவர்கள் வந்து துபாய் 24H சீரீஸில் மூன்றாவது இடத்தை பிடிச்சி அந்த டாப் 3க்குள்ளே வந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பல அணிகள், பல நாடுகளை சேர்ந்த பல வீரர்கள் பங்கு கொண்ட ஒரு போட்டி அது. ஸோ துபாயை சேர்ந்த நிறுவனம் 24H அப்படின்னு அந்த 24 மணி நேரம் நடக்கக்கூடிய அந்த ரேஸில் மூன்றாவது இடம், அதுவும் ஒரு இந்திய வீரர், தமிழக வீரர், அதுவும் நம்ம தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர். ஸோ அவ்வளோ டாப்பில் இருக்கும்போது அந்த இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு கொஞ்ச நாள் என்னுடைய பேஷன் தான் முக்கியம்னு சொல்லி அதுக்காக டைம் ஒதுக்கி அதோடைய பயிற்சியில் ஈடுபட்டு அவருக்காக விளையாண்ட அந்த வீரர்களை உற்சாகப்படுத்தி துபாயிலேயே போய் போட்டியில் பங்கெடுத்தார். ஸோ நிறையா பேர் அவர் பங்கெடுக்கும் போது சொன்னாங்க, இவருக்கு எதுக்கு வேண்டாத வேலை, இவ்வளோ சம்பளம் கிடைக்கிது, ஜாலியாக நடிச்சோமா போனோமான்னு இல்லாமல் கார் ரேஸ் அது இதுன்னு போகிறாரு, போனதும் இல்லாமல் அங்கே போயிட்டு ஆக்சிடெண்ட் ஆகுறாரு, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு, இதெல்லாம் தேவையா அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அதையெல்லாம் ajith அவர்கள் காதுலேயே வாங்கலை. தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக அதுலேயும் முழு ஃபோக்கஸ் பண்ணதுக்கு ஒரு முழுமையான ஒரு அங்கீகாரம் அவருக்கு கிடச்சிருக்கு. மூன்றாவது இடம் பிடிச்சி இன்றைக்கி பல பேர், பல அரசியல்வாதிகள், பல நடிகர்கள்லாம் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஜனவரி 1 அப்படிங்கிறது இந்த ஆண்டோட ஜனவரி 1 ajith ரசிகர்களுக்கு ஒரு மோசமான வருஷமாக தான் ஆரம்பிச்சிச்சுன்னு தான் நம்ம சொல்லி தான் ஆரம்பிக்கணும். ஏன்னா எல்லாருமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அந்த ஜனவரி 1 அப்படிங்கிறது ஒரு உற்சாகமான ஆண்டாக ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் ஆர்வமாக காத்திருப்போம். ஸோ அந்த டிசம்பர் 31 நமக்கு இதோட நமக்கு இருந்த கவலைகள்லாம் மறந்து புது வருஷம் ஆரம்பிக்க போகுது, புதுசாக பிறந்த குழந்தைகள் நாம அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே ஆரம்பிப்பாங்க. ஆனால் அந்த லைக்கா என்ன பண்ணிட்டாங்க, ajith ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டை வச்சாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரி இந்த பொங்கலுக்கு vidaamuyarchi ரிலீஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அது கொடுத்தவங்க ஒரு ஜனவரி 2-3லயாவது கொடுத்துருக்கலாம். நாளைக்கு நியூ இயர் அப்படிங்கும்போது இன்றைக்கி கொடுத்தாங்க. ஸோ எப்படி இருக்கும், மொத்தமாக ajith ஃபேன்ஸ்லாம் பொங்கலுக்கு கட் அவுட் பேனர்னு உங்களுக்கே தெரியும். அவங்க ajith ஃபேன்ஸ் சினிமாவை கொண்டாடுற மாதிரி எந்த நடிகருடைய ரசிகரும் கொண்டாட முடியாது. ஸோ அப்படி வெறித்தனமாக கொண்டாடுவாங்க அஜித்தை. ஸோ அப்படி இருந்தவங்க ஆர்வமாக பொங்கலுக்கு கட் அவுட் பேனர் வெட்டி பட்டாசுன்னு ரெடியாக இருந்தவங்களுக்கு படம் ரிலீஸ் ஆகாதுன்னு லைக்காக கொடுத்த அந்த அறிக்கை அப்படிங்கிறது அந்த புத்தாண்டையே ஒரு கருப்பு தினமாக மாற்றுனுச்சு. ஸோ ஒட்டு மொத்தமான ajith ரசிகர்களும் சோகத்தில் இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ajith அவர்களுமே அதே மனநிலையில தான் இருந்திருப்பாங்க. அப்புறம் அஜித்துடைய அந்த vidaamuyarchi விலகணும்னு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகாத இந்த மதகத ராஜாவெல்லாம் கொண்டாந்து ரிலீஸ் பண்ணுற நிலைமைக்கு வந்துடுச்சு தமிழ் சினிமா. நாளைக்கு அந்த படம்லாம் ரிலீஸ் ஆகுது. ஸோ vidaamuyarchi வர வேண்டிய இடத்துல இந்த படங்கள்லாம் வருது. அந்த டைமில் நம்ம சூப்பர் ஸ்டார் ஒரு ட்வீட்டை போடுறாரு ஜனவரி காலையில். என்ன போடுறாருன்னா, நான் அவர் பாஷா படத்தில் சொன்ன அந்த வசனம் தான், ஆண்டவன் நல்லவங்களை சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார், கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பாரு, ஆனால் கைவிட்டுருவார்.
ஒன்னு சொல்றேன், நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ஸோ நீங்கள் வந்து அமைதியாக அவர் சொல்ல வந்த நோக்கம் என்னென்னா, இந்த ஆண்டில் உங்களுக்கு எவ்வளோ கெட்டது நடந்தாலும் நீங்கள் ஒரு நல்ல எண்ணத்தோடு இருங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவர் அந்த புத்தாண்டு அன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் rajini அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார். ஸோ நிறைய ajith ஃபேன்ஸ்லாம் போயிட்டு, தலைவா நாங்களே சோகத்தில் இருக்கிறோம், நீங்கள் போட்ட இந்த ட்வீட் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது, எங்களுக்கே நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி rajini சாருடைய ட்வீட்டில் ajith சாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் Rajini versus Vijay, Rajini fans Vijay versus Vijay ஃபேன்ஸ்ன்னு தான் களம் இருக்கும். எப்பயுமே rajini ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ajith ஃபேன்ஸ்கிட்ட ஒரு சண்டை போடுற சூழ்நிலையே இருக்காது. பேட்ட விசுவாசம் டைமில் வந்துச்சு, ஆனால் அதுக்கப்புறம் சேர்ந்துக்கிட்டாங்க மறுபடி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டைமில் அஜித்துக்கே ஒரு ஆறுதல் கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தார் rajini அவர்கள் ட்வீட்டில். ஸோ அன்னையிலேருந்து இன்றைக்கி கரெக்டாக 12 நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது கரெக்டாக ஜனவரி 1 அவர் ட்வீட் போட்டார், இன்றைக்கி 12. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தேதி 13, அடுத்த நாள் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த 12 நாளில் அஜித்துடைய வாழ்க்கை எப்படி மாறுனுச்சு, ajith ஃபேன்ஸுடைய வாழ்க்கை எப்படி மாறுனுச்சுன்னா, இன்றைக்கி சோசியல் மீடியாவில் மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் ஃபேன் பேஸ் அப்படின்னா அது அஜித்தா தான், அஜித்துடைய ஃபேன்ஸ் தான் இருப்பாங்க. அந்த துபாய் ரேஸில் ajith அவர்கள் வெற்றி பெற்ற உடனே அவர் அந்த சின்ன குழந்தை மாதிரி அவர் துள்ளி குதிச்ச அந்த வீடியோவாக இருக்கட்டும், அப்புறம் அவர் மனைவியையும் குழந்தையும் ஆசையாக போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அவங்களுக்கு நன்றி சொன்னது, ஃபேன்ஸை பார்த்து அவர் அந்த ஃப்ளையிங் கிஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு ajith அவர்களுடைய வீடியோக்கள் இன்றைக்கி அவர் வின் பண்ண பிறகு அவ்வளோது ajith ஃபேன்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவை இன்றைக்கி இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ட்விட்டர், எதை திறந்தாலுமே அஜித்துடைய ஃபேஸ் தான் இருக்குது. அந்த இந்தியன் ஃப்ளாகை வச்சுட்டு அவர் நிற்கிற அந்த ப்ரௌட் மூமெண்ட் இருக்குல்ல, அது ajith சாருடைய ஃபேன் எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு தருணம். ஸோ எல்லாருமே இப்போ rajini சாருடைய அந்த ட்வீட்டை எடுத்து வச்சு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. தலைவா அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி ஆண்டவன் கைவிடலை எங்களை, எங்கள் ajith தலை வந்து நின்ட்டாரு திரும்ப, எங்களுக்கு vidaamuyarchi வரலைன்னா என்ன, 10 vidaamuyarchi பார்த்த ஒரு சந்தோஷம், தலை வின் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்க. ஸோ rajini சாருடைய ஃபேனாக நமக்கும் சந்தோஷம். ajith அவர்களுக்கு இந்த இடத்துல நம்ம ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுத்தே ஆகணும். தன்னம்பிக்கைனா தலை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிறைய டைமில் அவர் ப்ராவ் பண்ணி அந்த வெளிப்படுத்திகிட்டே வந்திருக்காரு. நிறையா டைமில் அவர் ஆக்சிடென்ட் ஆகி முதுகெலும்பு உடஞ்சி ajith அவ்வளோதான் கேரியர்னும் போது திரும்ப வந்து ஒரு மிகப்பெரிய பில்லாங்கிற ஒரு ஹிட்டை கொடுத்தாரு. தொடர்ந்து திரும்ப படம் ஃப்ளாப் ஆனிச்சு. மறுபடியும் ஒரு விஸ்வாசம் ஹிட்டு கொடுத்து நான் மீண்டும் இங்கே தான் இருக்கிறேன் கிரவுண்டில் அப்படின்னாரு. ஸோ இப்போ பாருங்கள், vidaamuyarchi ரிலீஸ் ஆகலை, குட் பேட் அக்லி இல்லை, இந்த வருஷம் அஜித்துடைய வருஷமே கிடையாது அப்படின்னு சொன்னால் கார் ரேஸில் போயிட்டு வின் பண்ணி காட்டுறாரு. ஸோ என்ன சொல்கிறது, இங்கே தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின்லேருந்து பெரிய பெரிய நடிகர்லேருந்து பாஜக தலைவர் அண்ணாமலையிலேருந்து எல்லாருமே வாழ்த்து போடுறாங்க. சூப்பர் ஸ்டார்கிட்டேருந்து ஒரு வாழ்த்து வரும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, பாப்போம் வெயிட் பண்ணி.
ஸோ இது ajith சாருடைய அந்த வெற்றி, அப்புறம் தலைவருக்கு பின்னாடி இருந்த வாழ்த்து, இதை பற்றியான அப்டேட். அடுத்து சுவாரஸ்ய அப்டேட் தான் jailer 2. ஸோ நம்ம jailer 2 வந்து ப்ரொமோஷன் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கான பணிகள் ஆகிட்டு இருக்குது. நெல்சன் பயங்கரமாக உட்காந்து ஸ்கிரிப்டை செதுக்கிட்டு இருக்காரு. கூலி ஒரு பக்கம் வேகமாக போயிட்டுருக்குன்னா jailer 2க்கான வேலையும் போயிட்டுருக்குன்னு. ஸோ அதுக்கான ப்ரொமோ 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு 6 மணிக்கு சன் டிவியோட யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாளைக்கு ஈவினிங், அதாவது இன்னைக்கு ஈவினிங் அதுக்கான அப்டேட்டை சன் டிவி கொடுக்க போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் ஒரு 4 இடங்கள், சென்னை, திருநெல்வேலி, திருச்சி, கோயம்புத்தூர்னு 4 இடங்களில் முக்கியமான திரையரங்குகள், மெயினாக இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய ரோஹிணி, அப்புறம் வெற்றி தேட்டர், அப்புறம் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ராம் முத்துராம் சினிமாஸ், இந்த மாதிரி முக்கிய திரையரங்கத்தில் ப்ரொமோ ரிலீஸ் பண்ணாங்க சன் டிவி இந்த jailer 2 உடைய அனௌன்ஸ்மெண்ட்டை. ஸோ உங்களுக்கே தெரியும், ப்ரொமோனா நெல்சன் தான். தமிழ் சினிமாவில் ஒரு படத்துடைய அறிவிப்பை நெல்சனை தவிர வேறு யாராலையும் பெஸ்ட்டாக கொடுக்க முடியாது. அவ்வளோ க்ரியேட்டிவாக கொடுப்பாரு எல்லாருமே. அதனால தான் ஆர்வமாக jailer 2 வரப்போன்னு தெரிஞ்சிச்சு. அதை எப்படி கொண்டு வர போகிறார் நெல்சன் அந்த ப்ரொமோவை அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ப்ரோமோ ரிலீஸ் ஆனது பிறகு அதை பற்றியும் பேசுவோம். ஸோ 2 சூப்பர் அப்டேட்டை இன்றைக்கி கொடுத்துட்டேன். வழக்கமாக மற்ற நாட்களில் தொடர்ந்து சேனலில் வீடியோக்களை வர்றதுக்கு நான் கடுமையாக உழைக்கிறேன். என்னோட நேரம் இருக்கும்போது போடுறேன், இல்லைனா நேரம் இல்லைன்னா ஒரு நாள் 2 நாள் விட்டு கூட வீடியோ போட்டுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆனால் கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.